வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. நான் எனக்குமே வந்து அங்காள பரமேஸ்வரி, காளி இவங்க மேலெலாம் ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அந்த தெய்வங்கள்கிட்ட வேண்டுனா உடனே பலிக்கும்ன்றது எனக்கு நம்பிக்கையும் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தில் நம்பிக்கை இல்லை. என்னன்னாங்க, இப்போது யூடியூப்பில் பார்க்குறேன், ம அங்காள பரமேஸ்வரி கோயில் வச்சுருக்கவங்களும் சரி, காளி கோயில் வச்சுருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு வாக்குக்கு ஆயரூபா, ஆயிரத்தி இரநூறுபா அந்த மாதிரி வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த வாக்கு சொன்னால் பலிக்குமான்னா கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க. பலிக்காதுன்னு தான் நான் நம்புவேன். ஏன்னா எந்த தெய்வமும் பணம் வாங்கிக்கிட்டு அதை ஒரு செயலை செய்யவே மாட்டாங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தெய்வத்து மேலே ஈடுபாடு இருந்தால் நீங்கள் ஒரு படத்தை வாங்கி வச்சு நீங்கள் வணங்கி பாருங்கள், உங்கள் கண்ணீரோடு அந்த வேண்டுதலை சொல்லி பாருங்கள், அது பலிக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த பொருள் விற்கிறோம் நாங்கள், அந்த பூஜையில் வச்சது அந்த பூஜையில் வச்சதுன்னு சொல்லி விற்றாங்கன்னா அந்த பொருட்கள்லேயும் அந்த தெய்வ சக்தி இருக்கவே முடியாது. ஏன்னா காசுக்காக எந்த தெய்வமும் வேலை பார்க்காது அப்படின்றது தான் என்னோடய நம்பிக்கை. அது அதுக்கப்புறம்.